எவ்வளவு மணி என்ன ஆகுது? நீ என்ன இப்படி உறங்கிட்டு கிடக்க? உன்னை எழுப்ப சொன்னா நான் தான் உன்னை எழுப்ப வேண்டியதா இருக்கு. நேரம் ஆயிட்டா நாத்து வேற பாவணும்னு சொன்னேன். எவ்வளவு சுவாலி கிடக்கு, நீ இப்படி கிடந்து உறங்கிட்டு கிடக்கு. ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, எவ்வளவு எலும்பு
உடம்பு ரொம்ப அசதியா இருந்து நான் அசந்து தூங்கிட்டேன். அதுக்குள்ள விடிஞ்சிட்டா. சரி இருங்க, காப்பி தண்ணி போட்டு தரேன்.
கொண்ட அந்த காப்பி தண்ணியை குடிச்சிட்டு போற சீக்கிரம் வயலுக்கு. சோத்த பங்கிட்டு சீக்கிரம் வந்து சேரனே, நாத்து பாவணும் வயல்ல.
சரி சரி, சோத்த பண்ணிட்டு வர. தொட்டு கூட என்ன வைக்கணும்?
எப்பல தொட்டு கூட ஏதாவது வச்சு எடுத்துட்டு வாப்ல, ஏன்ட்ட கேட்டு கிடக்க?
இங்கதான் ஒண்ணு இல்லையே, என்னத்த வச்சு வைக்க?
தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் வச்சு தேங்காய் துவையல் அரைச்சி எடுத்துட்டு வா.
சரி சரி, தேங்காய் இருக்கு, கூட ரெண்டு காயும் கிடக்கு. இந்த பக்கத்து வீட்டு மரத்துல முருங்கைக்காய் பறிச்சு கூட்டாஞ்சோறு பொங்கி எடுத்துட்டு வரேன்.
எதையே பொங்கிட்டு சீக்கிரம் வந்து சேரு, பன்னெண்டு மணிக்கு வராத.
நான் என்ன சும்மையா இருக்கேன்? சோத்த பண்ணிட்டு போற வேலையை பார்க்கணுமா? பன்னெண்டு மணிக்கு வாரேங்க. இப்போ நான் வாரேன் சோத்த பண்ணிட்டு.
சரி என்னமோ செய், நான் போறேன். டிராக்டர்காரனவர் பார்க்கணும். வண்டிக்காரன் நாத்து பாவனம், நம்மளுக்கு கொஞ்சம் தொழில் இருக்கு, நம்ம வயலுக்கு வரலாமா?
யாரு கோபாலா அந்த வயலை அடிச்சுட்டு கஞ்சி குடிக்கணும் பத்திக்காமல யாருனாலும் வர முடியும்.
சரிண்ணே, நான் ஒரு ஓரமா நிக்கட்டா?
சரி, அங்க தள்ளி போய் நின்று சவுதி மேல படும்.
சரிண்ணே சரிண்ணே. கோவால என்ன காலையில வண்டி பிடிச்சிட்டு போல, இல்ல உன் வயல்ல அடிச்சுட்டு என் வயல்ல அடிக்கணும்ல, வண்டியை விட்டுறாத. காலையில வண்டியை தேடி அலைதான் பத்திக்கா. அங்க பத்து காட்டுல ஒரு வயல்ல உழுதுட்டு கிடந்தான், அதனால அவனை புடிச்சிட்டு வந்துட்டேன் இங்க. சரி சரி, உனக்கு அடிச்சுட்டு அப்புறம் என் வயல்ல அடிக்கணும், அவனை விட்டுறாத. தொலி அடிச்சாச்சு, நாத்து பாவனும் அம்மையும் வரச்சுன்னா பொண்டாட்டியும் வரச்சுன்னா ரெண்டு பேரையும் காணும், ஒருத்தியும் வரலையே. இல்ல நான் வண்டியை என் வயல கூட்டு வரேன், நீ நாத்து பாவு.
எல்லாம் தொழி அடிச்சாச்சால?
ஆமாமா அடிச்சாச்சு, பார்த்தா தெரியலையே வயலை பார்த்தா.
எல்லாம் உன் பொண்டாட்டி எங்க?
அவ என்ன சோத்த பங்கிட்டு வாரான்னா ஆளை காணும், வயிறு வேற பசிக்கு, நாத்து வேற பாவம், நேரம் ஆயிட்டு.
எல்லாம் கோபாலு வண்டிக்காரன் கலப்பை கீழே நல்லா இறக்கி விழுதானா, சும்மா வெறும் வண்டியை போட்டு விழுதானால பில்லு ஒண்ணு முங்குல எல்லாம் மிதந்துட்டு கிடக்கு மேல.
அது நல்லாதான் உழுதான், போதும் போதும், சரியா வந்துரும் பிறகு.
எல்லாம் ஒழுங்கா உழலைன்னா களை பறிக்க முடியாதுல, நாத்து வளதான் புல் வளதான் தெரியாத, நாத்துலாம் புடுங்க முடியாத, வெறும் புல்லா இருக்கும்.
வண்டி கிடைக்கலன்னு எங்கெல்லாமோ தேடி அலைஞ்சு வண்டியை கூட்டு வந்து வயல்ல உழுத வச்சா அப்படி உழுதுருக்கு இப்படி உழுது, புல்லு மதக்கு செடி மதக்குன்னு இப்போ வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கல ரெண்டு பேரும்.
சரி எங்களை உன் பொண்டாட்டிய நாத்து பாயிருவோம், ஆளை காணும் உன் பொண்டாட்டிய.
சரியா வரட்டும், நீ முதல்ல நெல்லு மூடையும் கூடையும் எடுத்துட்டு வா போ.
ஏட்டி உனக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரமாச்சு, பெட்டி ஒரு ஓரமா இறக்கி வச்சுட்டு வா, சாமி கும்பிடணும்.
பொங்கி ஆக்கி எடுத்துட்டு வர வேண்டாமா? வச்சுட்டு வாரேன்.
ஆமா, ஐம்பது பேருக்கு சோறு பொங்கணும். பொங்கி ஆக்கி எடுத்து தரணும், பொங்கி ஆக்கி எடுத்து தரணுங்க. வச்சுட்டு வா சாமி கும்பிடுறது.
ஏ சும்மா கடை. மருமகளே வா மருமகளே, சாமி கும்பிடுவோம்.
சரிங்க மாமா.
ஆ எல்லாரும் சாமி கும்பிடுங்க. கடவுளே நெல்லு நல்லா முளைச்சு நல்லா மேனி போகணும் இந்த வருஷம்.
சூரிய பகவானே நெல்லெல்லாம் நல்லபடியா முளைக்கட்டும். அம்மா உன் பொண்ணான கையால நெல் அள்ளி வயல்ல விதைச்சு விடுமா.
சரி சரி இந்தாங்க, நான் போட்டுட்டேன், நீங்க கொஞ்சம் போடுங்க.
ஆ ஃபர்ஸ்ட் மருமக விதைக்கிட்ட மருமக தான் ராசியான. மருமகளே இங்க வா.
மாமா நீங்க தான் வயசுல பெரியவங்க, நீங்க ஃபர்ஸ்ட் விதைங்க, அப்புறம் நான் விதைச்சுக்கிறேன்.
வயசுல பெரியவங்க முக்கியம் இல்லாம ராசியானவங்க தான் ஃபர்ஸ்ட் விதைக்கணும். நாத்து நல்லா வளரும் அப்படின்னா நல்ல விளைச்சல் வரும்.
சரி மாமா, நான் விதைச்சிட்டேன் மாமா.
அப்பா நீங்க விதைங்க இப்போ.
நெல்லை புறம் நான் விதைச்சு விட்டுட்டா நீ விதைக்கியால?
அப்பா சாத்திரத்துக்கு ரெண்டு போட்டு வாங்கப்பா, மீதி நான் பாத்துக்கிட்டேன்.
சரி சரி, நான் இந்த போட்டுட்டேன். நெல்லை ஒரே இடத்துல குத்து குத்தா தட்டிட்டு அதை நல்லா பறக்க கையை விரிச்சு போடு அப்படின்னா எல்லா இடமும் நல்லா நெல்லு முளைக்கும்.
அம்மா அந்த தேங்காய் பழம் அச்சு பழத்தெல்லாம் தூரம் எடுமா, நான் நெல் விதைக்கிட்டோம் வயல்ல.
சரி இருல, நான் எடுக்கேன்.
திடீர்னு அச்சுவத்தை ஒரு துண்டங்க கொண்டா நான் கடிச்சு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு.
என் கனவா உனக்கு பல்லு பூரா சூத்தேட்டு ராத்திரி பூரா ஒப்பரிக்க பல்லு வலி பல்லுன்னு மாதிரி அச்சு வத்த கொண்டாங்க.
அது ஒரு துண்டுதுன்னா ஒண்ணும் ஆகாது.
இந்தாங்க.
என்னட்டி ஒரு பெரிய துண்டு தந்தான, ஒரு செத்திய மேல ஒரு துண்டு தார. சரியான விடாக்கு லீவா மாட்டு வீட்டுல தனியா ஒத்தைக்காந்து தும்பா நல்ல.
ஏ கிழவா உனக்கு அது போதும். மருமகளை இருந்தா நீ ஒரு துண்டு சாப்பிட்டுக்கா.
இல்லத்த, நான் இப்பதான் சோறு சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம்.
ஏட்டி நீ ஏன் வேண்டாங்க, வீட்டுல இருக்க சீனி பூரா அள்ளி அள்ளி தும்பி ஒரு துண்டு சர்க்கரையை வாங்கி தின்னுக்கா.
இந்த மருமகளை நீ ஒண்ணு சாப்பிடு.
மாமனார் கொடுத்தாதான் மருமக வாங்குதா, நம்மள அப்ப சும்மாதான் போல.
சரி எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, நான் நெல்லை விதைச்சிட்டு வாரேன் வீட்டுக்கு.
கட்டி இந்த இலையில இருக்க எல்லாத்தையும் எடுடி. காக்கா வந்துட்டு காக்கா வந்து எல்லாம் தூக்கிட்டு போய் தேங்காய் எல்லாம் ஒரு முறியோட தூக்கிட்டு ஓட போய் எடு எடு சீக்கிரம் எடு எல்லாத்தையும்.
ஏ பேவில வர காக்கா நமக்குன்னே தேடி வரும்போல. சோ
ஏங்க கஞ்சி குடிச்சு நாத்து பாவுங்க.
ஆத்தாளுக்கு அப்பனுக்கு கஞ்சி ஊத்தி கூட என்ன கஞ்சி குடிக்கட்டும், நான் நாத்து பாக்கிட்டு வந்து கஞ்சி குடிக்கேன்.
எங்களுக்கு சோறு வேண்டாம்ல, நாங்க சோத்தை வாங்கி வீட்டுல கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கோம், நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டுதான்.
உனக்கு வேண்டாம் போ மருமகளை, எனக்கு கொஞ்சம் கஞ்சி ஊத்து.
சரிங்க மாமா. அம்மா அப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? என்ன நாத்தா பாவையில எல்லாரும் இங்க நிக்கல.
தாய் வா தாய், என்ன திடீர்னு வந்திருக்க, நல்லா இருக்கியா?
வேற பத்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா.
அக்கா வாக்கா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் கோபாலு. மதனி வாங்க மதனி, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்.
என்னக்கா திடீர்னு வந்திருக்க?
என் பெரிய மனுஷி ஆயிட்டல, தாய் மாமா நீ தானே, அதான் சொல்லிட்டு போகணும்னு வந்தேன்.
அப்படியா? சரி, நல்ல விஷயமில்ல, வா வீட்டுல போய் பேசுவோம்.
என் மருமக பெரிய மனுஷி ஆயிட்டால. சரி சரி, நல்ல விஷயம். எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நான் நாத்து பாவிட்டு வரேன் வீட்டுக்கு.
மதினி சாப்பிட்டு போங்க மதினி, சோறு இருக்கு. வேண்டாம் வேண்டாம், நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். மருமகளை நீ வாரியா எல்லாம் நாத்து பாவிட்டு வாரியா?
நாத்து பாயிட்டு அவர் கூட வார மாமா, நீங்க போங்க வீட்டுக்கு.
நல்ல காரியம் சொல்லும்போது மறுமணி சேர்த்து கூட்டு வந்திருக்கோம்ல, நீ மட்டும் தனியா வந்திருக்க.
அவரு வாரேன்னு சொன்னாரு, நான் தான் நீங்க வேலைக்கு போங்க, நான் போய் எங்க வீட்டுல போய் சொல்லிட்டு வரேன், நான் மட்டும் வந்திருக்கேன்.
சரி சரி, யார் வந்தானே யார் சொன்னானே, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.
சரி, உங்க அக்கா பொண்ணு வேற பெரிய மனுஷியா இருக்கா, தாய் மாமா சீர் வேற செய்யணும். வெளியில எங்கேயும் ரொம்ப கடன் வாங்காதீங்க, குறைய சீர் வாங்கினா போதும். பிறகு பெரிய ஜனங்களுக்கு நம்ம பாத்துக்கிடலாம், அப்ப நிறைய கொண்டு போய்க்கலாம்.
அது நான் என் அக்கா பொண்ணுக்கு தாய் மாமா சீர் ஜெகஜோதியா பண்ணணும்னு வச்சிருக்கேன். அது நான் பாத்துக்கிடுதேன்.
அப்படியா? நீ வீட்டுக்கு வா, நான் உன்னை அங்க பாத்துக்கிறேன்.